ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானை திருப்பி அடிச்சிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல்ல பாகிஸ்தானினுடைய விமானப்படை தாக்குதல் நடத்துச்சு. அதுக்கு எதிர்வினையாற்றுற வகையில் அக்டோபர் 10ஆம் தேதி தெஹ்ரீக் தாலிபான் அமைப்பு தேரா இஸ்மாயில் கான் மாவட்டம் கைபர் பக்துன்கால இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ட்ரைனிங் அகாடமியில மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல வந்துட்டு 23 பேர் உயிரிழந்ததா மீடியா ரிப்போர்ட் பண்ணதாங்க. பாகிஸ்தான் அரசாங்கம் 7 பேர் உயிரிழந்திருக்காங்க, 50 பேர் காயப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ரிப்போர்ட்டு. ஆனால் ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்ல 50 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வருது. இந்த நம்பர்ஸ்லாம் எப்பவுமே பாகிஸ்தான்ல இருந்து ஒழுங்கா வராது அப்படின்றது தெரியும். ஆனால் தெஹ்ரீக் தாலிபான்கள் இந்த தேரா இஸ்மாயில் மாவட்டம் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய போலீஸ் ட்ரைனிங் அகாடமியை 8 மணி நேரம் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. 8 மணி நேரத்தில் அவங்க தங்கக்கூடிய இடம், பயிற்சி பண்ணக்கூடிய இடம், அவங்களுடைய ஆயுத கிடங்கு எல்லாத்தையுமே தீக்கிரையாக்கியிருக்காங்க. அதையும் தாண்டி என்ன அப்படின்னா அந்த கதவை உடைக்கிறதுக்கு ஒரு தற்கொலைப்படை தாக்குதலையுமே தாலிபான்கள் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது பாகிஸ்தான் முழுக்க மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுடைய பிரதமர், வெளியுறவுத்துறை அமைச்சர், இராணுவம் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இந்த விஷயத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது தாலிபான்கள் காபூல்ல நடத்தின தாக்குதலுக்கான பதிலடியாக பார்க்கப்படுது. தாக்குதல் நடத்திட்டு இருக்கும்போதே அவங்க நாங்கள் தான் இதை பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பாகிஸ்தான் இராணுவத்துக்கும் அங்கே பாராமிலிட்டரி ஃபோர்ஸுக்கும் மிகப்பெரிய பின்னடைவு, தொடர்ந்து பின்னடைவு அப்படின்ற அடிப்படையில் இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இன்னைக்கு பார்க்கப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ, அப்படியா? ஆமாடி.